இந்திய மார்க்கெட்டில் ஸ்டார்லிங்க் விரைவில் இணைய உள்ளது என்றும், அப்படி நடக்கும் பட்சத்தில் இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மொபைல் டவர்கள் பயன்பாடு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எலான் மஸ்கின் செயற்கைக்கோள் இணைய நிறுவனமான ஸ்டார்லிங்க் இந்தியாவிற்குள் நுழைவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. மத்திய அரசாங்கத்தின் டேட்டா விதிகள் மற்றும் பாதுகாப்பு தேவைகளுக்கான விதிகளை எலான் மஸ்க் ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் இந்திய சந்தையில் ஸ்டார்லிங்க் நுழைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்கிறார்கள். இந்தியாவினுடைய தொலைத்தொடர்பு துறையுடன் டிஓடி பல சந்திப்புகளுக்கு பிறகு ஸ்டார்லிங்க் இந்தியாவிற்குள் வருவது உறுதியாகியுள்ளது. அதன்படி ஸ்டார்லிங்க் நிறுவனம் ஜிஎம்பிசிஎஸ் உரிமம் என்று அழைக்கப்படும் செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் சேவை உரிமத்தை பெறுவதற்கான முக்கிய வழிகாட்டுதல்களை கடைபிடிக்க ஒப்புக்கொண்டது. ஸ்டார்லிங்க் அதன் ஒப்பந்தத்தை இன்னும் முறையாக சமர்ப்பிக்கவில்லை என்றாலும் வாய்மொழி வழியாக மத்திய அரசின் விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மத்திய அரசாங்கத்தின் டேட்டா விதிகள், பாதுகாப்பு தேவைகளுக்கான விதிகளை எலான் மஸ்க் ஏற்றுக்கொண்டதால் விரைவில் இந்திய மார்க்கெட்டில் அதிகாரப்பூர்வமாக அந்த நிறுவனம் நுழையும். இப்படி நடக்கும் பட்சத்தில் நேரடியாக வீட்டில் டிஷ் வைத்து இணைய இணைப்பை பெற முடியும். அதன் மூலமே போன் கால்களை மேற்கொள்ள முடியும். அதாவது சேட்டலைட் கால் போல மேற்கொள்ள முடியும். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக டவர்கள் பயன்பாடு முடியும் வாய்ப்புகள் உள்ளன என்றும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஸ்டார்லிங்க் எப்படி செயல்படும் என்று ஒரு கேள்வியும் எழும்பலாம். ஸ்டார்லிங்க் பற்றி தெரிந்து கொள்ளும் முன் இணையம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இணையம் என்பது சேட்டலைட் மூலம் நேரடியாக வருகிறது என்றால் அது தவறு. பொதுவாக இணையம் இப்போது கடலுக்கு அடியில் உள்ள கேபிள்கள் வழியாக வழங்கப்படுகின்றன. ஃபைபர் எனப்படும் கண்ணாடி இழைகள் மூலம் இந்த இணையம் கடத்தப்படுகிறது. இந்த இணைய அலைக்கற்றையை ஏலம் எடுக்கும் நிறுவனங்கள் அதை தங்கள் பிராட்பேண்ட் மூலமாகவும் டவர்கள் மூலமாகவும் வீடுகளுக்கு இணையாக வழங்குகின்றன. இதைதான் ஸ்டார்லிங்க் உதைக்கிறது. இது நேரடியாக சேட்டலைட் வழியாக இணையத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்திற்கு ஸ்டார்லிங்க் இன்டர்நெட் சேட்டலைட்ஸ் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக இதுவரை பதினாலாயிரத்தி அறுநூறு சேட்டலைட்டுகள் விண்வெளியில் ஏவப்பட்டு அவை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இவைதான் பூமியில் ஸ்டார்லிங்க் ரவுட்டர்கள் பயன்படுத்துபவர்களுக்கு இணையத்தை வழங்குகின்றது. இதன் மூலம் உலகம் முழுக்க மூலை முடுக்கெல்லாம் இணையத்தை வழங்க ஸ்பேஸ் எக்ஸ் முடிவு செய்துள்ளது. நானூறு செயற்கைக்கோள்கள் மூலம் அடிப்படை இணைய சேவையும் எட்நூறு செயற்கைக்கோள்கள் மூலம் வேகமான இணைய சேவையும் ஸ்பேஸ் எக்ஸ் வழங்கும். இப்போது அதிவேக இணைய சேவை வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது உலகிலேயே அதிக செயற்கைக்கோள்கள் கொண்ட தனியார் நிறுவனம் என்ற சிறப்பை ஸ்பேஸ் எக்ஸ் பெற்றுள்ளது. விண்வெளியில் ரயில் போல வலம் வரும் இவை பூமியின் எந்த மூலையில் வேண்டுமானாலும் அந்த நாடு அனுமதித்தால் இணைய சேவையை வழங்க முடியும். உலகின் எல்லா பகுதிக்கும் ஃபைபர் கேபிளை கொண்டு செல்வது எளிதான காரியமல்ல. இதற்காகவே சேட்டலைட் உதவியுடன் நேரடியாக இணைய சிக்னல்களை ஸ்பேஸ் எக்ஸ் பூமிக்கு அனுப்பும். இதை எங்கிருந்தும் பயன்படுத்தலாம். ஏற்கனவே சில இணைய சேட்டலைட் இருந்தாலும் அவை பூமிக்கு மிக தூரத்தில் இருப்பதால் தினசரி பயன்பாட்டிற்கு அவ்வளவு பயனுடையது அல்ல. ஆனால் ஸ்டார்லிங்க் மிக அதிக வேகத்தை தரக்கூடியது. இதற்காக அந்த நிறுவனம் வழங்கும் டிஷ், ரவுட்டர் மற்றும் கேபிள் ஆகியவற்றை பயன்படுத்தி வீட்டில் செட்டப் செய்ய வேண்டும். வீட்டில் கேபிள்களுக்கு டிஷ் செட்டப் பாக்ஸ் வைப்பது போலதான் இதுவும். சேட்டலைட் மூலம் இணையத்தை பெற்று இவை டிஷ் வழியாக உங்கள் வீட்டு ரவுட்டர்களுக்கு சிக்னலும் வழங்கும். வேகத்தை பொறுத்தவரை நீங்கள் தேர்வு செய்யும் திட்டம் மற்றும் உங்கள் இருப்பிடத்தை பொறுத்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்பிபிஎஸ் முதல் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எம்பிபிஎஸ் வரையிலான இணைய வேகத்தை ஸ்டார்லிங்க் வழங்குகிறது. இது மற்ற செயற்கைக்கோள்கள் மூலம் பெறப்படும் வேகத்தை விட மிக வேகமானது. பல பாரம்பரிய பிராட்பேண்ட் சேவைகளுடன் ஒப்பிடும்போது இவை அதிவேகமும் ஆகும். இந்தியாவில் இதன் கட்டணம் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றாலும் மற்ற பிராட்பேண்ட் கட்டணத்தை விட குறைவானதாகவே இருக்கும். எந்த நேரமும் இணைய வசதி இருக்கும். ஸ்டார்லிங்க் ஏற்கனவே அமெரிக்கா, கனடா, யுனைடெட் கிங்டம் மற்றும் ஜெர்மனி, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து உள்ளிட்ட பல நாடுகளில் கிடைக்கிறது. அதேபோல ஸ்பெயின், இத்தாலி மற்றும் மெக்சிகோவிற்கும் தனது சேவைகளை விரிவுபடுத்தியுள்ளது. இது கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உலகம் முழுக்க ஏற்படுத்தியுள்ளது. கூடுதலாக போர்ச்சுகல் மற்றும் பிரேசில், ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து போன்ற நாடுகள், பெல்ஜியம், அயர்லாந்து, சுவிட்சர்லாந்து மற்றும் டென்மார்க் ஆகிய நாடுகளும் சமீபத்தில் ஸ்டார்லிங்க் வசதியை பெற்றன. இந்தியாவில் அலைக்கற்றை ஏலம் இனி நடக்காது என்று மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்திய மார்க்கெட்டில் விரைவில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நுழையும் என்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் இதனால் இந்தியாவில் அலைக்கற்றை வாங்கும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியாவின் இந்த முடிவு காரணமாக இந்தியாவை சேர்ந்த ஜியோ, ஏர்டெல், விஐ போன்ற நிறுவனங்களுக்கு பெரிய பின்னடைவை ஏற்பட்டுள்ளன. அலைக்கற்றை நிர்வாக ரீதியாக ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த முறை அலைக்கற்றை ஏலம் விடப்படாது என்று அறிவித்துள்ளனர். இந்திய கோடீஸ்வரர்கள் ரிலையன்ஸ் ஜியோவின் தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் ஏர்டெல் தலைவர் சுனில் மிட்டல் ஆகியோர் செயற்கைக்கோள் அலைக்கற்றை ஒதுக்கீடை எப்போதும் போல ஏலம் முறையில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். ஆனால் இந்திய மார்க்கெட்டில் நுழைய தீவிரமாக முயன்று வரும் எலான் மஸ்க் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தான் எலான் மஸ்கிற்கு ஆதரவாக முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது. அலைக்கற்றையானது குறிப்பிட்ட விலை நிர்ணயம் செய்யப்பட்டு நிர்வாக அடிப்படையில் விற்பனை செய்யப்படும். ட்ராய் இதற்கான கட்டணத்தை நிர்ணயம் செய்யும். உலகம் முழுக்க அலைக்கற்றை எங்கும் ஏலம் விடப்படுவது இல்லை. நிர்வாக அடிப்படையிலேயே அலைக்கற்றை அளிக்கப்படுகிறது. இதன் சர்வதேச தொலைத்தொடர்பு யூனியன் எனப்படும் இன்டர்நேஷனல் டெலிகம்யூனிகேஷன் யூனியன் ஐடியு கண்காணிக்கிறது. அந்த வகையில் இந்தியாவிலும் அதே முறையை பின்பற்றி நிர்வாக அடிப்படையில் அலைக்கற்றையை வழங்குவோம் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.